ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அசாம் பணித்தளத்திலிருந்து உங்களோடு பேசுவதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் தியான பகுதிக்காக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் எடுத்து வாசிக்கலாம். எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. பூர்வ காலம் முதல் கர்த்தர் எனக்கு தரிசனையானார் என்பாய். ஆம், அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்வேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய சிநேகம் எப்படிப்பட்ட சிநேகம்? அனாதி சிநேகம். அனாதி அனாதியாய் ஆதி அந்த முதல் அவர் அன்பானவராய், நம் மேல கரிசனை உள்ளவராய், நம் மீது பாசம் உள்ளவராய் இருக்கிற ஒரு தெய்வம். எனக்கு அன்பானவர்களே, அனாதி சிநேகம் இந்த உலகத்தில் யாராலும் கொடுக்க முடியாது. அந்த அனாதி சிநேகத்தை என் தேவனாய கர்த்தரால் மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்த காலை நேரத்திலே எல்லாருடைய சிநேகத்தை அற்றுப்போய் நீங்கள் இருக்கிறீர்களா? யாரும் உங்களை நேசிக்கவில்லைன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? யாருடைய அன்பும் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அன்பிற்காக ஏங்கி தவிக்கிற ஒரு நிலைமை உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கிறதா? அநேக பெற்றோருடைய வாழ்க்கையில பிள்ளைகளுடைய அன்பிற்காக ஏங்குகிறதை பார்க்க முடிகிறது. அநேக பிள்ளைகளுக்கு பெற்றோர் இல்லாமல் பெற்றோரின் அன்பிற்காக ஏங்குகிற பிள்ளைகளை பார்க்க முடியுது. ஏதோ ஒரு ஒரு ஏக்கம், அன்பிற்காக ஏங்குகிற ஒரு சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிறதா? கலங்காதிருங்கள். என் ஆண்டவராய் கர்த்தர் இந்த காலை நேரத்தில் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவருடைய அனாதி சிநேகம் உங்களை சிநேகித்த இந்த நாட்களிலே அந்த வசனம் உங்களை நோக்கி வருகிறது. எனவே நீங்கள் கலங்காது இருக்க வேண்டும். ஆண்டவர் இந்த மிஸ்ஸிங் இன மக்களை குறித்த அனாதி சிநேகம் இந்த மக்கள் மத்தியிலே இருந்தபடினால்தான் ஆண்டவர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த ஜனங்களை குறித்த தரிசனத்தை கர்த்தர் கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, அந்த கரிசனை இந்த ஜனங்கள் எங்கே இருக்கிறார்? நான் இருப்பதோ தமிழ்நாடு. இந்த ஜனங்களை குறித்த ஆண்டவர் ரெண்டாயிரத்தி எட்டுல கொடுக்கும் பொழுது இந்த ஜனங்களை கண்டுபிடிப்பதற்கே பல மாதங்கள் ஆனது. இந்த காலை நேரத்திலும் அனாதி சிநேகம் இந்த மிஸ்ஸிங் இன மக்களை ஆமென் ஸ்தோத்திரம் சூழ்ந்திருக்கிறபடினால என்னை அழைத்து கொண்டு வந்து இந்த மருத்துவத்தின் நிமித்தமாய் இன்றைக்கு இலவசமான மருந்துகளை நம்ம கொடுத்து அந்த ஜனங்களுடைய சுகாதாரத்தை இன்றைக்கு மேம்படுத்தி கொண்டிருக்கிறோம். அவருடைய அனாதி சிநேகம் ஒரு நாள் உங்களை கைவிடாது. அவர் அனாதி அனாதி என்றென்றுமாய் உங்கள் மீது அன்பா இருக்கிறார், சிநேகமுள்ளவராய் இருக்கிறார். தேவன்தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.